முருகப்பெருமானின் சில வடிவங்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். முருகன் கோவில்களில் அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனத்தை கண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்பார்கள். அப்படி வீட்டில் முருகனின் எந்த திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஏராளமானவர்களின் இஷ்ட தெய்வமாகவும் சிலருக்கு குல தெய்வமாக இருந்து வருகிறார்கள். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முருகன் படம், முருகன் சிலை, வேல் என எத்தனையோ வீட்டில் வைத்து முருகனை தீவிரமாக வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் சமீப காலமாக அதிகரித்துள்ளது. அதே சமயம் அறுபடை வீடு முருகன்களில் எந்த முருகனை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும், முருகனின் எந்த கோலத்தை வைத்து வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்கள் உள்ளன. முருகப்பெருமானின் எந்த வடிவத்தை வழிபட்டால் உண்மையான பக்தியுடன் உறுதியான நம்பிக்கையுடன் வழிபட்டால் முருகப்பெருமான் அருள் செய்வார் என்பார்கள். ஆனால் முருகப்பெருமானின் ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் பலன்களும் உண்டு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் திருமணம் வரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அதே சமயம் செல்வம் பெருக வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், வெற்றிகள் குவிய வேண்டும் என்கிறவர்கள் முருகப்பெருமானின் எந்த திருக்கோல போட்டோவை வீட்டின் எந்த திசையில் எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்றால், ராஜ அலங்காரத்துடன் இருக்கும் பழனி தண்டாயுதபாணிதான் தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமானின் திருக்கோலமாக கருதப்படுகிறது. ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகனின் படத்தை வாங்கி வந்து வீட்டின் மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படியும் நம்முடைய தலைக்கு மேல் முருகனின் உருவம் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். ராஜ அலங்கார முருகன் தொழில் நுணுக்கங்கள், பேச்சு திறன், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். இவரை வழிபட்டு வந்தால் கடன்கள் படிப்படியாக குறையும். கடன் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மனநிலையிலும் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி, வளர்ச்சி என்பது ஏற்படும். முருக பெருமானுக்குரிய முக்கிய தலங்களாக அறுபடை வீடுகள் சொல்லப்படுகிறது. ஆனால் அறுபடை வீடுகளில் சென்று வழிபட்ட பலனை தரக்கூடிய தலம் திருச்செந்தூர். இங்கு சென்று வழிபட்டால் பணம், பெயர், புகழ் என அனைத்தும் கிடைக்கும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து வெற்றி கொண்ட தலம் என்பதால் இதற்கு ஜெயந்திபுரம் என்றொரு பெயருண்டு. ஜெயந்தி என்றால் வெற்றி என்று பொருள். நம்முடைய வாழ்க்கையிலும் அனைத்திலும் வெற்றி கிடைத்து உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் திருச்செந்தூர் ஆண்டவரை வழிபடுவது சிறப்பு. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அற்புதமான மாற்றங்கள், அதிசயங்கள் வாழ்வில் நடப்பதை காண முடியும். அனைத்து தெய்வங்களுக்கும் எத்தனையோ மந்திரங்கள் உள்ளன. இருந்தாலும் சித்தர்கள் இயற்றிய மந்திரத்திற்கும் முருகப்பெருமானின் அருளுடன் அவரது கட்டளைப்படி இயற்றப்பட்ட மந்திரங்கள் மற்றும் பாடல் வரிகளுக்கு சக்தி அதிகம். காரணம், அந்த மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்திலும் முருகப்பெருமானின் அருள் நிறைந்திருப்பதாக ஐதீகம். இந்த மந்திரங்களை சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சொல்லுவது மிகவும் விசேஷமானதாகும். அப்படி சித்தர்களில் ஒருவராகவும் முனிவர்களில் தலைமையானவருமாக போற்றப்படும் அகத்தியரால் அருளப்பட்ட முருகன் மந்திரத்தை பற்றி தான் இங்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முருகப்பெருமானுக்கு அவர் இயற்றிய இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற செய்யும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு நேரம், இடம் என எதுவும் முக்கியம் கிடையாது. மனமும் உடலும் சுத்தமாக இருந்தால் எந்த இடத்திலும் இருந்தபடியே எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தினமும் சொல்லி வரலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வேலும் மயிலும் துணையாக இருந்து எப்போதும் நம்மை காக்கும். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாகா என தினமும் சொல்லி வரலாம். முருகன் படத்திற்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் நீங்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமையில் ராஜ அலங்கார முருகருக்கு பன்னீர் ரோஜா பூ வாங்கி அணிவித்து வந்தால் செல்வ நிலை என்பது உயரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மல்லிப்பூ வாங்கி சாற்றி வழிபட்டு வந்தால் உயர் பதவிகள், வாழ்க்கையில் முன்னேற்றம், அதன் மூலம் வருமானம் அதிகரிப்பு ஆகியவை கிடைக்கும். அதேபோல் திங்கட்கிழமையில் சம்பங்கி மாலை, மல்லிகை மாலை சாற்றி வழிபட்டால் பலவிதமான நன்மைகளை அருளுவார். புதன்கிழமை மறிக்கொழுந்து மாலையும் வியாழக்கிழமையில் சந்தன மாலையும் முருகப்பெருமானுக்கு அணிவிப்பது சிறப்பு. என்ன மாலை சாற்றினாலும் அதோடு சேர்த்து எப்போதும் வெற்றிவேர் மாலை முருகனின் கழுத்தில் இருக்கும்படி அணிவித்து வழிபடுங்கள். இந்த வெற்றிவேர் மாலையை மாதத்திற்கு ஒரு முறையாவது பன்னீரில் கழுவிவிட்டு முருகனுக்கு அணிவித்து வந்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அதிகபட்சம் 6 மாதத்திற்கு மட்டுமே வெற்றிவேர் மாலையை பயன்படுத்த வேண்டும். மனம் குறைந்த வெற்றிவேர் மாலையை பயன்படுத்தக்கூடாது. அதன் மனம் போன பிறகு பொடி செய்து அதனை சாம்பிராணி போடுவது உள்ளிட்டவைகளுக்காக பயன்படுத்தலாம்.